இங்கே இந்தியா நாட்டு சிற்பக்கலைஞர்கள் தான் இந்த வேலையில் வந்து ராய கோபுரங்கள், மூன்று பக்க கோபுரங்களும் வந்து இதில் இருக்குது. கிணறு வந்து ஆழம் கூட. தெரியும் உங்களுக்கு தெரியுமாண்டு தெரிஞ்சிருந்தால் சரி, தெரியான்னு சொன்னால் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. வணக்கம். பொதுவாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து வைரவர் வழிபாடு வந்து பொதுவாக இருக்குது. ஆனால் அதிலே வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து வைரவருக்கு பிரம்மாண்டமான கோயில் வந்து மாவட்டபுர பகுதியெல்லாம் காணப்படுது. அங்கே இப்போ நிற்கிறேன். அந்த மூலஸ்தான பகுதியில் வந்து படம் எடுக்க அனுமதி இல்லை. அது வந்து என்ன மேலே வந்து கோயிலை வந்து பெரிதாக்கி கொண்டிருக்காங்க. சுற்றி வந்து நான்கு பக்க கோபுரங்கள், ராய கோபுரங்கள் வந்து கட்டி கொண்டிருக்கணும். இந்த கோபுரம் இது வந்து கோயிலின் மூலஸ்தான பகுதி. இதுக்கு வந்து படம் எடுக்க இயலாது. அங்கே வந்து கோபுரங்கள் வேலை நடந்துட்டு இது வந்து மாவட்ட பகுதியில் வந்து காணப்படுது இந்த கோயில் வந்து. இது ஒரு வைரவருக்கே வந்து ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான கோயில். வேலையில் வந்து முழுமை பெறவில்லை. அதில் வந்து கோயில்கள் வந்து தூய்மை துப்புரவு செய்யாமல் இருக்குது. வேலைகள் முடிந்ததும் வந்து பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும். இந்திய கலைஞர்கள்லாம் இங்கே கட்டக்கலையில் வந்து ஈடுபட்டிருக்கார்கள். இந்திய பெருங்கோயில்கள் போலத்தான் காட்சியளிக்கின்றது. ராய கோபுரங்கள், மூன்று பக்க கோபுரங்களும் வந்து இதில் இருக்குது. அதை விட நான்காவது கோபுரம் வந்து கோயில் முன்பகுதியில் வந்து இருக்குது. கிணறு வந்து ஆழம் கூட.
இதில் வந்து மற்ற நான்காவது கோபுரம் வந்து இதில் அமைக்கப்படணும்னு சொல்லி வந்து கட்டிட கலைஞர் சொல்லியிருந்தார்கள். இது வந்து ஆரம்பங்கள் கோயிலில் இருந்த அந்த கோபுரம் பாருங்க, சிற்பங்கள் கணக்கு.
ஓடியா ஓடுதல் ஓடணும் வீரா.
இது வந்து கிழக்கு பக்க கோபுரம், சிற்பங்கள் ஃபுல்லாக கருங்கல்லாம் வேலை நடந்துட்டுருக்கு. இந்தியாவில் காணப்படுற கோயில்கள் போல் கருங்கல் அதில் வந்து சிற்ப வேலை வந்து கூடவே இருக்குது. இது வந்து தெற்கு பகுதி கோபுரம். இங்கே இந்தியா நாட்டு சிற்ப கலைஞர்கள் தான் இந்த வேலையில் வந்து ஈடுபட்டிருக்கார்கள். ஃபுல்லாக கருங்கல் கொண்டு தான் அமைக்கப்பட்டிருக்கு. நான்கு பக்கம் ராய மூன்று கோபுரம் வந்து கட்டி இருக்குது. இன்னொரு முன்பக்கம் வடக்கு பக்க கோபுரம் வந்து இன்னும் ஆரம்பமாகலை. அங்கேயும் வந்து நாலு பக்கம் வந்து கோபுரங்கள் அமைக்கப்பட்டு இந்திய பெருங்கோயில்கள் போலத்தான் இந்த மாடூர் பகுதியில் வந்து பைரவருக்கு வந்து ஒரு தனியான பெருங்கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்குது.
இது வந்து மேற்கு பக்க ராயகோபுரம். ஆலயத்தின் உட்பகுதி வந்து புகைப்படம் எடுப்பு வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறதால அதில் இருக்கிற இடங்களை வந்து இதில் காட்ட முடியாது. வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தால் நேரில் வந்து பெருமானை வந்து வைரவ பெருமானை வந்து பார்த்து வணங்கி செல்வது நல்லது. விவசாய பூமியில் தான் இந்த ஆலயத்தின் பேர் வந்து தலசித்தி ஞான வைரவர்னு சொல்லி அழைக்கப்படுறது. இது வந்து மாவட்ட பகுதியில் காணப்படுது. இந்த ஆலயத்துக்கு செல்வதற்கு இலகுவான வழி வந்து ரெண்டு வழிகள் காணப்படுகின்றது. ஒன்று வந்து இங்கே தொண்டமனாறு வலாலி காங்கேசன்துறை அந்த வீதியால் பயணிக்கும் போது காங்கேசன்துறை புகையிரத நிலையத்திற்கு அருகில் காணப்படுற பாடசாலை வீதியூடாக ஊடாக வந்து செல்ல முடியும். இன்னொரு வழி வந்து மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் வழியாக சென்று மாவிட்டபுரம் புகையிரத நிலையத்திற்கு அடுத்து வார இரண்டாவது பாதை வழியாக இடதுபுறம் திரும்பி இவ் ஆலயத்தை வந்து இலவில் வந்து சென்றடைய முடியும். எனவே ஆலயத்துக்கு செல்ல நினைப்பவர்கள் இவ்விதிகளை பயன்படுத்தி இலகுவாக வந்து ஆலயத்திற்கு செல்ல முடியும்.